பேர் அரசன்குடி கிடையாது. சூரியனுடைய ஒளி வந்து கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அந்த சூரியன் இது இதில் வந்து படும்.
போயிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கல்லெல்லாம் கல்லோட சைஸ் பார்த்தீங்களா? ஸோ இந்நேரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க இருக்கும் இல்லையா? ஸோ எவ்வளோ பெருசு
அங்கே வந்து வேறு யாரும் கிடையாது. அந்த அரசனில் வாழ்ந்ததில் ஒரு அரசன் வந்து இறந்து போயிட்டார். அந்த அரசனை கீழே வச்சு அது இடுகாட்டுக்கும் பக்கத்தில் தான்
என்னன்னா உண்மையிலேயே வந்து ஒரு நந்தியை நம்ம டேரெக்டாகவே வந்து இவ்வளோ இதாக இருக்குங்க. ரொம்ப உண்மையிலே உண்மையிலே செம்மையாக இருக்குது.
பார்வை, அதாவது அந்த அரசன் பார்வையில தான் எங்கள் ஊரில் இவ்வளோ பேர் இறந்தாலும் சரி எல்லாரையும் கொண்டு போய் இடுகாட்டில் இது பண்ணுறது அதுதான் அதில்
அந்த கை வச்சிருக்கு இல்லையா இந்த
படம் எடுக்கும். நாங்கள் பக்கத்தில் சுற்றி எல்லாமே வயக்காரவங்க தான். ஆனால் அந்த நாகத்தினால யாருக்குமே ஒரு பாதிப்போ எதுவுமே கிடையாது.
அந்த நந்தியை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஆக்சுவலாக வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஃபேமஸ். அதனால் சிவனுக்கு வந்து சிவன் மட்டும் இல்லை, சிவன் வந்து எங்களுடைய ப அதாவது நாங்கள் இறந்ததுக்கப்புறம் நான் இல்லை, முன்னோர்கள் யார் இறந்தாலும்
Guys, welcome back to Dani video. இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் கல்லணை பக்கத்தில் அரசங்குடின்ற ஒரு பிளேஸில் தான் வந்து ஒரு சிவலிங்கம் வந்து இருக்குதா சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அந்த பிளேஸ்க்கு எனக்கு வந்திருக்கேன். இந்த கோவில் ஏற்கனவே வழி வழிபட வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இந்த கோவில் இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் அடிச்சுட்டு வந்ததா சொல்லி கேள்விப்பட்டேன். பட் இந்த சிவலிங்கத்தை பார்க்கணும் அப்படின்றது எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் நேரடியாக இங்கே தேடி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டி பண்ணி கிட்டத்தட்ட இன்னைக்கு நாற்பத்தெட்டாவது நாளே முடிஞ்சு நாற்பத்தெட்டாவது நாளே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனிவே நம்ம வந்து வழித்தடா வழி வழிபட வச்ச இந்த கோவிலையும் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. ஆனால் இதுல என்ன ஒரு ஹைலைட்னு கேட்டிங்கன்னா இந்த லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியிலேருந்து அடிச்சுட்டு, அதாவது காவேரி ஆற்றுலேருந்து வரும்போது தண்ணியிலேருந்து அடிச்சுட்டு வந்திருக்கதா சொல்லிட்டு சில பேரால சொல்லப்பட்டுச்சு. ஸோ இதை தாண்டி இந்த கோவில இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கோவில் இருந்திருக்கிற மாதிரி, அதாவது ஒரு கோவிலை வழிபடுறதுக்கு ஒரு கோவில் இருந்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப பழைய காலத்துல இருந்து அந்த கோவில் இருந்திருக்குதுன்னு நான் நம்புறேன். ஸோ அந்த பிளேஸ்ல இன்னைக்கு நம்ம என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த சிவலிங்கம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்வளோ பெரிய சிவலிங்கத்தையும் நான் பார்த்து பிரமிச்சு, எந்த சிவலிங்கம் எனக்கு இந்த சிவலிங்கத்தை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கோவில் இருந்ததுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் கிடக்குது. ஸோ நம்ம அதையும் சேர்ந்து பார்க்கலாம். அந்த இடத்த வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட ஐ மீன் இந்த ஊரோட எக்ஸ் பிரசிடென்ட் வந்து வந்திருக்காரு. ஸோ அவர் பேர் வந்து ராமதாஸ். அந்த அண்ணன்ட்ட வந்து இந்த ஊரோட வரலாறும் இந்த இடம் எப்படி இந்த இடத்துல உருவானுச்சு, இந்த இடத்தோட பேரு எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எக்ஸ் பிரசிடண்ட்டுமா
சரிங்கண்ணா.
இந்த கோயிலினுடைய வரலாறு என்னன்னு கேட்டேன். கோயிலுங்கிற வரலாறு அப்புறம் சொல்கிறேன். இப்போ முன்னாடி சொல்கிறதுனா இந்த ஊருனுடைய வரலாறு ஆக்சுவலாக உண்மையான இந்த ஊர் பேர் அரசன்குடி கிடையாது, அரசன் குடில். அரசன் குடில்னா ஏற்கனவே வந்து கல்லணையை கட்டினாங்கல்ல, கரிகால சோழன் கட்டினார்னு சொல்லுவாங்க. அவர் கட்டும்போது அவருடைய வாரிசுகள் எங்கள் ஊரில் குடியிருந்தாங்க. அதனால் இந்த ஊருடைய பேர் அரசன் குடில். அரசன் குடியிருந்ததுனால குடில். ஆனால் இப்போ அரசன் குடின்னு ஆங்கிலேயனுக்கு வாயில் வராத காரணத்தினால அரசன் குடின்னு ஆக்கிட்டாங்க. ஆனால் உண்மையாக இந்த ஊருடைய பேர் அரசன் குடில் தான். அரசன் இங்கே குடி, அதாவது வீடு கட்டி குடியிருந்து சிவன் கோயில் ஒன்று கட்டியிருந்தாங்க. நாங்கள் சொல்கிறது இங்கே மட்டும் இல்லை, இதே மாதிரி சர்க்கார் பாளையத்துலையும் ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்காங்க. அது வருஷத்தில் ஒரு தடவை சூரியனுடைய ஒளி வந்து கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அந்த சூரியன் இது இதில் வந்து படும். அதே மாதிரி எங்கள் ஊரில் என்ன இப்போ இது இப்போ பிரம்மாண்டமான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் இந்த இப்போ இப்போ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு அவர் பார்த்துட்டு வந்த சிவன் இருக்காரே, அங்கே வந்து வேறு யாரும் கிடையாது. அந்த அரசனில் வாழ்ந்ததில் ஒரு அரசன் வந்து இறந்து போயிட்டார். அந்த அரசனை கீழே வச்சு அது இடுகாட்டுக்கும் பக்கத்தில் தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அது இருக்கிறது, அது பார்வையே வந்து இடுகாட்டுக்கு பக்கத்தில் தான். அந்த இடுகாட்டுக்கு பக்கத்தில் வச்சுருக்கனால கீழே வந்து அரசனை தான் புதைச்சி அந்த சிவனை அமைச்சிருக்காங்க. அரசனை அமைச்சது பூராமே அது பெரிய கோயிலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், கீழே வந்து அரசர்களை வச்சு தான் சிவனுங்கிறத ஒன்று மேலே இது இப்போ கல்லறை மாதிரி தான் அதுவும். ஆனால் இது வந்து எப்படின்னா நாங்கள் அந்த இடத்துல மறுபடியும் வைக்க முடியாதுங்கிறக்கா அங்கேருந்து ஒரு நூ ஒரு ஐம்பது அடி தூரத்தில் இடுகாடு வச்சுருக்கோம். அந்த பார்வை, அதாவது அந்த அரசன் பார்வையில தான் எங்கள் ஊரில் இவ்வளோ பேர் இறந்தாலும் சரி எல்லாரையும் கொண்டு போய் இடுகாட்டில் இது பண்ணுறது, அதுதான் அதில் ஃபேமஸ். அதனால் சிவனுக்கு வந்து சிவன் மட்டும் இல்லை, சிவன் வந்து எங்களுடைய ப அதாவது நாங்கள் இறந்ததுக்கப்புறம் நான் இல்லை, முன்னோர்கள் யார் இறந்தாலும் அவர்கள் அத்தனை பேர்த்தையும் சிவனுடைய பார்வையில தான் தீ விட்டு கொளுத்துவோம். அதே மாதிரி புதைக்கிறதும் அதே அவனுடைய பார்வையில தான் புதைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்த ஊருடைய அந்த கோயிலினுடைய வரலாறு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து கவர்மெண்ட்டில் ஏற்கனவே இப்போ இல்லை, இது வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட்டில் இருக்குது. ஆனால் அவங்க எதுவுமே அதை பார்க்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. ஆனால் இப்போ ரெண்டு வருஷத்துக்குள்ளே அதை பார்த்துருக்காங்க, எடுத்திருக்காங்க. இப்போ ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ள காம்பவுண்டுலேருந்து, ஆனால் வந்து அவங்க செஞ்சு சிவனை இது பண்ணி நாங்கள் தூக்கி வேறு இடத்துல வச்சுருந்தோம். அவங்க வந்து கட்டி கொடுத்தது ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து ஒரே நாள் வந்தாங்க, கட்டி கொடுத்துட்டு போய் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. மற்றதுக்கு பூரா எங்களுடைய உழைப்பு எல்லாமே இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இடுகாடை பார்த்து தான், அதாவது நாங்கள் எங்கள் எரியிற பணத்தை அது பார்த்து தான் அந்த சிவன் வந்து எங்களை பார்த்து நாங்கள் இறங்கி எரியிறவங்களை வந்து நல்லபடியாக திருப்தியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த சிவனுடைய வழிபாட்டில் தான் நாங்கள் இருக்கோம். அதுக்கு வந்து இப்போ காம்பவுண்டு மற்ற கோயிலினுடைய கட்டடம் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் பாதை மட்டும் அதுக்கு சரியான பாதை இல்லை. அந்த பாதைக்கு எல்லாருமே இடம் தர்றதுக்கு, அதாவது வயலில் போகிறதுக்கு இடம் தர்றதுக்கு எல்லாம் தயார். ஆனால் பாதையை கவர்மெண்ட் தான் பண்ண முடியும், அது நாங்கள் பண்ண முடியாது. இதுதான் இதோடைய நிலைமை.
ஆனால் அந்த இடத்துல ஏற்கனவே வந்து கோவில் இருந்ததா சொல்லி சொ கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சின்ன சின்ன கல்லெல்லாம் வந்து நான் பார்த்தேன். அந்த கோவில் நீங்கள் நீங்கள் பார்த்த வரைக்கும் அந்த இடத்துல ஏதாவது கல்லால் வந்து, அதாவது செங்கக்கல்லால் கோவில் எதுவும் இருந்துச்சாண்ணே?
அதுக்கு முன்னாடி அதனுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக சிவன் தான் இருந்தார். அதுக்கு தவற தவறத்தில் வந்து சீட்டு போட்டிருந்தாங்க, சிவனை கோயிலில் கட்டியிருந்தாங்க. நாங்கள் அந்த அதாவது இப்போ அந்த இது வந்து செங்கல்லாம் வந்து இடிஞ்சதுனால அது வந்து தகர சீட்டு ரொம்ப அதாவது இருக்க இருக்க மேடானதுனால தகரை வந்து ரொம்ப குட்டையாயிடுச்சு. அதனால் உள்ளே போக முடியாது, வெளியில் வர முடியாது. இன்னும் அதில் சொல்ல போனீங்கன்னா ஃபேமஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு நாகப்பாம்பு வரும். அது வந்து அந்த சிவனை சுற்றி படுத்துட்டு மேலே நாகத்தினுடைய படம் எடுக்கும். நாங்கள் பக்கத்தில் சுற்றி எல்லாமே வயக்காரவங்க தான். ஆனால் அந்த நாகத்தினால யாருக்குமே ஒரு பாதிப்போ எதுவுமே கிடையாது. இன்றைக்கி அந்த நாகம் இருக்குது, எப்போ வேணாலும் அது வரும். அந்த சிவனை சுற்றி மட்டும்தான் படுத்திருக்கும், மேலே படம் எடுக்கும். படம் எடுத்ததுனால அது மட்டும் இல்லை, யார் ஜனங்க போனாலும் பார்ப்பாங்க, அது போயிடும். இதுதான் அதோட வரலாறு.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
அரசர்களெல்லாம் வாழ்ந்த இடம். நாகப்பாம்பு இந்த சிவலிங்கத்தை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கு. அப்படி இந்த ஊருக்குள்ள என்ன இருக்கு? சில பேர் சிவலிங்கம் ஆற்றுலேருந்து அடிச்சுட்டு வந்ததா சொல்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கிற கல்களை பார்த்தா ரொம்ப நாளாக இந்த இடத்துல ஒரு பெரிய கோவில் இருந்திருக்கிற மாதிரி தெரியுது. இந்த ஊர் மக்கள் பல முயற்சி எடுத்திருக்காங்க இந்த கோவிலை கட்டுறதுக்கு. ஆனால் ஏதோ ஒரு காரியத்தினால அவங்களால சரியாக ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் போ. இந்த இடம் கிட்டத்தட்ட கல்லணையிலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அரசங்குடிக்கு இவ்வளோ பெரிய வரலாறு இருக்கா? இந்த ஊரோட பிரசிடென்ட் இந்த பற்றி சொல்லும் போது எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த இடத்துக்குள்ளே போய் பார்க்கணுன்னு ரொம்ப க்யூரியாசிட்டி ஜாஸ்தியாயிடுச்சு.
செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே பனி மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம இங்கே வந்ததும் இந்த மழையில் மாட்டினதும் ரொம்ப ஒரு ஒரு சின்ன சந்தோஷம் தருது. எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சு நாற்பத்தெட்டாவது நாள் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிரா ஒரு இதில் தான் இருக்குது, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வயக்காட்டில் தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து ரொம்ப கிராண்டாக அவங்க இந்த சுவாமிக்கு வந்து பூஜை எல்லாமே பண்ணியிருக்காங்க. சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து அடிச்சுட்டு வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரில எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா.
இது வந்து வட்ட ஷேப்பில் இருக்குது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ இங்கே இந்த இடத்துல இந்த இது வந்திருக்கு பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இது வந்து தானாக தோணுனது, இது வந்து தானாக தோணுனத லிங்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த இது செம்மையாக இருக்குது கைஸ் ஆக்சுவலாக. ஸோ நந்தி எனக்கு தெரிஞ்சு புதுசாக இருக்குது. பட் இந்த லிங்க தடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பழமையானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய காலத்துலேருந்து இந்த இடத்துல இருக்குதா அப்படின்றது நான் பார்க்குறேன். ஏன்னா இதோட ஷேப்பே ரொம்ப பெருசாக இருக்குது. இதோட எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இது ஒரு எட்டு அடியிலேருந்து ஒரு ஆறு அடியிலேருந்து ஒரு எட்டு அடி உள்ள ஒரு சிங்கம் சிவலிங்கம் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் நந்தி, அதுக்கப்புறம் நிறையா ரொம்ப வித்தியாசமான நந்திலாம் கிடக்குது. ஸோ நம்ம அதை க்ளோஸ்அப்பில் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப பழைய காலத்து நந்தி பாருங்க, ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த நந்தியை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஆக்சுவலாக வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம அங்கே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சிவலிங்க சிவலிங்கம் இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக தான் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ரெண்டு இடத்துல இருக்குங்க, இதுவும் இங்கே இருக்குது. இது எப்படி இவ்வளோ பெரிய ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து அடிச்சுட்டு வந்ததாக தான் எனக்கு தெரியல. ஆனால் அது ஆற்றுல அடிச்சுட்டு வந்ததாக சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த நந்தி வா, செம்ம சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலாக தொட்டு பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்குது. அண்ட் தத்ரூபமாக ஆக்சுவலாக வந்து உண்மையிலே நான் எப்படி இந்த நந்தியை நான் ஃபீல் பண்ணும்போது என்னென்னா, உண்மையிலேயே வந்து ஒரு நந்தியை நம்ம டேரெக்டாகவே வந்து அவ்வளோ இதாக இருக்குங்க. ரொம்ப உண்மையிலே உண்மையிலே செம்மையாக இருக்குது. இந்த கையை வச்சு பார்க்கும்போது அப்படியே ஒரு நேச்சுரலாக ஒரு பாசிட்டிவான வைப்பு வந்து என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபீல் பண்ண முடியுது. இங்கே பாருங்களேன், மணி இங்கே இருக்கிற இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்சுவலாக எங்கேயுமே நான் கை வச்சிருக்கேன் இல்லையா, இந்த நந்தி வந்து கீழே அப்படியே கீழே முட்டி போட்டு அப்படியே கீழே வந்து படுத்துட்டு இந்த சைடில் இருக்குது. ஆக்சுவலாக டேரெக்டாக ஃபேஸ் பண்ணி இருக்கோம் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்குது. இதோட தலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெக்கரேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு பின்னாடி அந்த இந்த இது வந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு நந்தியை தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இது எப்படி கீழே வந்து இங்கே விழுந்துச்சு அப்படின்னு தெரியல. இது எப்படி இவ்வளோ பெருசு, இதை தூக்கிறதுக்கு சத்தியமாக வந்து ரொம்ப கஷ்டங்க. இந்த இடத்துல உள்ளே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படி இந்த இடத்துல வந்ததுன்னு தெரியல. ஆனால் யாரோ வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ப்ராப்பராக அதை வணங்கினாங்கன்னா இன்னும் நல்லா ரொம்ப சூப்பராக போகும்னு நினைக்கிறேன். காட்டுக்குள்ளே ஏதாவது தேடி பார்க்கலாம் ஏதாவது இருக்குதான்ட்டு.
பாருங்க, இது வந்து அந்த லிங்க தடிக்கு கீழே இருந்திருக்கும் இல்லையா? ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய வட்ட கல்லில் ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. அந்த இடத்துல இருந்தது தான் இப்போ இங்கே கீழே கிடக்குது. அண்ட் இந்த ரெண்டு இது இருந்திருக்குங்க, ரெண்டு இது வச்சுருக்காங்க. அந்த மேலேயும் ஒரு கல் பெருசாக இருக்குது பாருங்கள். இது எதுக்கு எனக்கு இது எதுக்குன்னு தான் தெரில. இந்த இடத்துல ஒரு கோவில் இருந்திருக்கிறத மட்டும் என்னால் உணர முடியுது. ஸோ அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நிறையா கீழே வந்து கற்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம அதை க்ளோஸ்அப்பில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பக்கத்தில் வேறு ஏதாச்சும் இங்கே இருக்குதா அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கடியில் உள்ளே வந்து என்ன ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு இது இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல கோவில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நம்ம உள்ளே பார்க்கலாம், ஏதாச்சும் நம்மளால் பார்க்க முடியுமான்ட்டு. கோயிலுக்கு சின்ன சின்ன கல்லெல்லாம் வச்சுருந்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கல்லெல்லாம் கீழே கிடக்குது. பீம் இல்லை இல்லை இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த உள்ளே கிடக்கிறதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதுக்குள்ளே ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம். கண்ணுக்கு தெரிகிற தூரத்தில் வெறும் காடாக தான் இருக்குது. ஆனால் நம்மளால் எதையுமே நம்மளால் கிளியராக விசிபிள் விசிபிள் பண்ணி பார்க்க முடியல. ஏன் இந்த இடத்த க்ளீன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த க்ளீன் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கோயிலோட ஒரு சின்ன சின்ன சுவடுகள் தூரத்தில் ஒரு கல் மாதிரி தெரியுது. பார்க்கலாம். ஆக்சுவலாக கால் எடுத்து வைக்க எடுத்துக்க முள் நிறையா இருக்குது. சாரி, அதுவும் இல்லைங்க, எதுவுமே இல்லை. ஸோ அந்த தூரத்தில் தெரியறதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கிற மேடு மாதிரி தெரியுது. ஸோ நான் வந்து க்ளோஸ்அப்பில் போய் பார்க்குறேன் கைஸ். ஆக்சுவலாக அந்த கீழே இந்த இந்த இடத்த சுற்றி வேறு ஏதாவது இருந்திருக்கா அப்படின்றது ரொம்ப க்ளோஸ்அப்பில் போய் பார்க்கலாம். ஆனால் நான் சிவன், அந்த உள்ளே இருக்கிற சிவன் பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்காக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க. போய் பார்க்கலாம் அது பக்கத்தில் எப்படி இருக்குன்ட்டு. ஆ தலையில் குத்திருச்சு, பயங்கரமாக இருக்குங்க முள். இதுக்குள்ளே எப்படி தான் வேலை பார்த்தாங்கன்னு தெரில. தலையில் ரத்தம் வருதுங்க, இங்கே பாருங்க ரத்தம் வருது, ரத்தம் வந்துருச்சு. சரி பரவாயில்ல, இதெல்லாம் நம்ம பார்த்தோன்னா வேலைக்கு ஆகாது. நம்ம உள்ளே போயிட்டு ரத்தம் வந்துருச்சு. உள்ளே கல் கொட்டி வச்சுருந்துருக்காங்க. இந்த கோயில் கட்டுறதுக்காக தான் அந்த கல் கொண்டாங்கனாங்களா கொண்டாந்துருக்காங்களான்னு தெரியல, இல்லை பேஸில் இருந்த கல் கீழே கிடக்குதான்னு தெரியல. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இங்கே இங்கே இருக்கிறத விட்டுருங்க, ஆனால் உள்ளே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. தலையில் குத்துந்து ரத்தம் வேற இதாக வருது.
கீழே கிடக்கிறதுனா கல்லெல்லாம் பார்த்தீங்களா? ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ராஜா காலத்துக்கு சேர்ந்ததா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அந்த கல் மாதிரி ஏதாச்சும் ஃபுல்லாக கிடைக்குதான்னு பார்க்குறேன். எஸ், ஒன்று கிடச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லோட சைஸ் பார்த்தீங்களா? ஸோ இந்நேரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சோலாஸ் பீரியடில், ஏன்னா இந்த பகுதி ஃபுல்லாகவே சோலாஸ் அண்ட் பாண்டியா ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இந்த திருச்சி, அதாவது காவிரி ஆறு இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து அடிச்சுட்டு வந்து இந்த லிங்கம் இங்கே வந்திருக்கதா சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய லிங்கம் அப்படி கண்டிப்பாக அந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும், இந்த இடத்துல ரொம்ப காலமாக அந்த இடத்துலேருந்து வணங்கியிருக்காங்க. ரொம்ப பெரிய கோவில் இந்த இடத்துல இருந்திருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இதோட கல் சைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இந்த பட்டை ஷேப்பில் இருக்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் கண்டிப்பாக பில்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த இடத்துல இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடத்துல ஒரு பெரிய பாண்டியாவோ இல்லை பல்லவாசோ இல்லை சோழர்களோ இந்த இடத்துல நின்று வணங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும், அதை நினச்சி அதை அதை நான் கற்பனை பண்ணி பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க பார்க்கும்போது. ஆனால் ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு இதை நான் தேடி வந்ததுக்கப்புறம் அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுவே ரொம்ப சந்தோஷம். ஆனால் கீழே கிடக்கிற கோ கோயிலோட கல்லெல்லாம் வந்து பார்க்க முடியுங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கல்லுங்க. இதெல்லாம் கீழே கிடக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கல். நந்தி தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது இது வந்து ஒரு வயக்காட்டுக்குள்ளே தான் இந்த இது இருக்குது. கல் ஃபுல்லாகவே செதறி கிடக்கு பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்ட்டு. ஸோ கொஞ்சம் தூரத்தில் நடந்த வரைக்கும் போய் பார்க்குறேன், வேறு ஏதாச்சும் இந்த இடத்துல ப்ரூஃப் கிடைக்குதா இல்லையான்ட்டு. காம்பவுண்ட் செவுரு மாதிரி இந்த இடத்துல இருந்திருக்கு, ஆனால் ஃபுல்லாகவே உடஞ்சிருக்கு. அங்கே பாருங்கள், கோவிலோட பீம் கிடக்குது பாருங்கள். அப்போ அது எவ்வளோ பெருசாக இருந்திருக்கணுன்றதுக்கெல்லாம் இப்போ செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக இதில் என்னன்னா இந்த இந்த பீம் வந்து பார்க்கறதுக்கு இந்த அந்த கல் மாதிரி இருந்திருக்குல்ல, அது வந்து பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இரநூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பீம் இருந்திருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு இடையில இந்த மாதிரி பீம் வச்சுருந்துருப்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க இந்த கல்லோட பீம் வந்து. ஸோ ரொம்ப பெருசாக தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே தேக்கி வச்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு நிரவி இருக்காங்க. அதாவது இந்த புதி புதி புதுப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதை நிரவி இருக்காங்க. இந்த இடத்துலையும் கம்பி மாதிரிலாம் வச்சு சென்ட்ரிங் அடிக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போது மழை வர்றதுங்க கைஸ் ஆக்சுவலாக. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ வேறு ஏதாச்சும் பக்கத்தில் இருக்குதான்னு பார்க்குறேன். பேசிகிட்டு இருக்கும்போது மழை வந்துருச்சு. ஸோ இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கல்லணை இருக்குது. ஸோ கல்லணையில் தான் வந்து இந்த லிங்கம் இங்கே வந்திருக்கதா சொல்லி சொல்கிறாங்க. பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடம் இருக்குங்க, கோவில் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேனல் மாதிரி போகுது, உய்யகொண்டான்லேருந்து கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது அந்த நம்மளோட சிவலிங்கம். மழை பார்த்தீங்களா எப்படி அழகாக பெஞ்சிட்டு இருக்குன்ட்டு. ஸோ ஷெட்டுக்கு நம்ம போயிடலாம்.
கிட்டத்தட்ட எட்டு அடியிலேருந்து ஒன்பது அடி இருக்க சிவலிங்கத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் அந்த உங்களுக்கும் அந்த பிளெஸிங் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். இப்படி ஒரு லிங்கத்தை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா எல்லாத்தாலையும் ஈஸியாக பாத்திர முடியாதுன்ற உங்களுக்கும் நல்லா தெரியும். ஆனால் வழிபடாமல் இருந்த ஒரு கோயிலை வழிபட வச்சிருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்லெல்லாம் பார்த்துருப்போம், நந்தி வெளியே கிடந்ததெல்லாம் வந்து பார்த்துருப்போம். அண்ட் சிவன் இந்த இடத்துல கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய கற்கள், அதாவது நிறைய கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு பழமையான ஒரு கோயில் இங்கே இருந்திருக்கிறதான்னு சொல்லி என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இந்த இடத்துல கோயில் இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து ஃபுல்லாகவே டெஸ்ட்ராய் கிடையாது, அதாவது இடிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஸோ இந்த வீடியோவை நல்லா என்ஜாய் பண்ணி இந்த வீடியோவை நான் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு கோயில் இருக்கிறதா தெரிவிட்டு எங்கே இருந்தாலும் கோயிலுக்கு வந்து நீங்கள் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அங்கே போக ஆரம்பிச்சிங்கன்னா நம் நீங்கள் நீங்கள் நம்மளால் நம்மளால் முடிஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான கோயிலுக்கு நம்ம வர ஆரம்பித்தாலே இந்த கோயிலுக்கு புதுசாக ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். இந்த இடத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த வர்றதுனால இந்த கோவிலில் நிறைய அடுத்த அடுத்த லெவல் கண்டிப்பாக போகும். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye. Catch you later guys.